குழந்தைகளுக்கான சத்து மாவு கஞ்சி வீட்டிலேயே செய்வது எப்படி? வாங்க அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராகி ஐநூறு கிராம், கோதுமை இரநூத்தம்பது கிராம், புழுங்கலரிசி இரநூறு கிராம், சிவப்பரிசி இரநூறு கிராம், கைக்குத்தல் அரிசி இரநூறு கிராம், மூங்கில் அரிசி இரநூறு கிராம், கருப்பு கவுனி அரிசி இரநூறு கிராம், பார்லி அரிசி இரநூறு கிராம், கருப்பு உளுந்து இரநூத்தி ஐம்பது கிராம்ஸ், பாசிப்பருப்பு இரநூறு கிராம், துவரம்பருப்பு இரநூறு கிராம், பச்சை பயிறு இரநூறு கிராம், பொட்டுக்கடலை இரநூறு கிராம், மக்காச்சோளம் நூறு கிராம், வெள்ளைச்சோளம் நூறு கிராம், கம்பு நூறு கிராம், வெள்ளை சுண்டல் நூறு கிராம், கொள்ளு நூறு கிராம், ராஜ்மா நூறு கிராம், சோயாபீன்ஸ் நூறு கிராம்ஸ், வேர்க்கடலை நூறு கிராம்ஸ், வரகரிசி நூறு கிராம்ஸ், சாமை நூறு நூறு கிராம், தினையரிசி நூறு கிராம்ஸ், குதிரைவாலி அரிசி நூறு கிராம்ஸ், ஜவ்வரிசி பத் நூறு கிராம்ஸ், முந்திரி நூறு கிராம்ஸ், பாதாம் நூறு கிராம்ஸ், பிஸ்தா பருப்பு இருபத்தஞ்சி கிராம்ஸ், சுக்கு ஒன்று பெருசு, ஏலக்காய் பத்து. இது எல்லாத்தையும் வடசட்டியில் போட்டு தனித்தனியாக எண்ணெய் விடாமல் வணக்கி எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சு கடையில் கொடுத்து அரைச்சி அதை நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா எடுத்து டெய்லி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.